இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறத ஜெஸ்ஸி பார்த்துட்டு விஷ்ணுட்ட சொல்றான். எதுக்காக எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு விஷ்ணு ராய்ட்ட சண்டைக்கு போறான். சண்டையை தடுக்க போன ஜெஸ்ஸியை ராய் கீழே தள்ளி விட்டுறான். ஜெஸ்ஸி அங்கிருந்து சேத்துல போய் விழுந்துடுறா. ராய்க்கு பயங்கரமாவே அடிபட்டு இருக்கும். பிரச்சனை ரொம்பவே பெருசானதால அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா கூட்டம் கூட ஆரம்பிச்சிடுறாங்க. போலீஸும் வந்து என்னன்னு கேட்க, ஒன்னும் இல்ல சார், நான் இன்டர்வியூக்கு தான் வந்தேன்னு ராய் சொல்றான். அதனால போலீஸும் எதுவும் சொல்லாம கண்டுக்காம விட்டுறாங்க. நடந்ததை ராய் அவனோட இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட கால் பண்ணி சொல்றான். அவனை கண்டிப்பா அடிச்சே ஆகணும்னு. அவனும் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு கிளம்புறான். நடந்த சண்டையில விஷ்ணுக்கும் ஜெஸ்ஸிக்கும் ட்ரெஸ்ல சேர் ஆகிட்டு இருக்கும். அதனால சேஞ்ச் பண்றதுக்கு வேற ட்ரெஸ் வாங்கிட்டு ஒரு லாட்ஜில் ரூம் எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு விஷ்ணு லஞ்ச் வாங்குறேன்னு அங்கிருந்து வெளியே கிளம்புறான். இந்த பக்கம் ராயோட ஃப்ரெண்ட் வா சரக்கடிக்க போலான்னு அவனை கூட்டிட்டு போறான். பார்ல ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதால ராய் வெளியில வரான். அந்த பக்கம் ஜெஸ்ஸியோட ஃப்ரெண்ட் அவளுக்கு கால் பண்ணி ஜெஸ்ஸி சேஃபா இருக்காளான்னு விசாரிக்கிறான். இவ இப்படி போன்ல பேசிட்டே இருக்க இந்த ரூம்ல ஒரு லேடி வராங்க. விஷ்ணு எங்கன்னு கேட்டுட்டு ரூம்லயே வெயிட் பண்றாங்க. உங்களை பார்க்க ஒரு